வணக்கம். சென்னை அசோக் நகரில் உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தன்னம்பிக்கை உரை என்ற பெயரால் மகாவிஷ்ணு என்ற நபர் பேசியிருக்கிற பேச்சு என்பது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை, குறிப்பாக பள்ளி கல்வித்துறை சீரழிந்து ஒரு RSS மயமாகி வருகிறது என்பதற்கு இன்னும் ஒரு சான்றாக விளங்குகிறது. அந்த ஆள் ஒரு ஆன்மீகத்தை பேசுவது, கடவுளை பற்றி பேசுவது என்பதெல்லாம் பெரிய தவறு என்று நான் கருதவில்லை. ஏனென்றால் கிட்டத்தட்ட 99 பேர் மாணவர்களாக இருந்தாலும் சரி, மாணவிகளாக இருந்தாலும், ஆசிரியர்களாக இருந்தாலும் 99 விழுக்காட்டினர் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள், மத நம்பிக்கை உள்ளவர்கள், ஏதோ ஒரு ஆன்மீகத்தினுடைய நெறியை பின்பற்றக்கூடியவர்கள். எனவே பேசுகிறவரும் அப்படி ஒருவராக இருப்பதிலே கூட பெரிய தவறில்லை. ஆனால் அவர் பேசியிருக்கிற பேச்சு தன்னம்பிக்கை அளிக்கிற பேச்சல்ல, மூட நம்பிக்கையை வளர்க்கிற பேச்சு, தன்னம்பிக்கையை சிதைக்கிற பேச்சு. அவர் என்ன பேசுகிறார்? பிரிட்டிஷார் ஏற்கனவே இருந்த நம்முடைய ஓலைச்சுவடிகளெல்லாம் அழித்து விட்டார் என்பதெல்லாம் பேசுகிறார். அவர் சொல்வதெல்லாம் சமஸ்கிருத ஓலைச்சுவடிகளை பற்றி தான். தமிழ்நாட்டினுடைய தமிழர்களுடைய தமிழ் மொழியில் இருக்கிற அறிவார்ந்த ஓலைச்சுவடிகளை பற்றியெல்லாம் அவர் பேசவில்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். சமஸ்கிருதத்தை தான் இந்தியாவின் அறிவு என்பதாக அவர் குறிப்பிடுகிறார் என்ற ஒரு அடிப்படை குறைபாடு இருக்குது. அது ஒரு பக்கம். இன்னொன்று, நீ போன ஜன்மத்தில், போன பிறப்பில் செய்திருக்கிற குற்றங்களில், குறைகளின், பாவங்களின் விளைவாகத்தான் இன்றைக்கு நீ இவ்வாறு பிறந்திருக்கிறாய், கூன் குருடாக பிறக்கிறாய், அறிவு குறைவராக பிறக்கிறாய் என்று சொல்கிறார். இது என்ன தன்னம்பிக்கை அளிக்க முடியும்? ஏனென்றால் ஒரு குறைபாடு இருக்கிறது மாணவர்களிடத்தில் என்று சொன்னால் அந்த குறைபாடு இருக்கிறது, இந்த குறைபாடை நீக்கி கொண்டால் நீ முன்னே வரலாம் என்று பேசுவது தான் அவர்களுடைய குறைகளை நீக்கி அவர்களை மேலே கொண்டு வருவதற்கான வழிகாட்டுதல் பேச்சுவார்த்தை பேச்சு. ஆனால் இவர்களாலே நீக்க முடியாத ஒன்றை சொல்கிறார். முன் ஜென்ம வினை என்று சொன்னால் அதை இவர்கள் என்ன செய்ய முடியும்? முன் ஜென்ம வினை என்பது ஏற்கனவே நடந்துவிட்டது, அதற்கு இவர்கள் பொறுப்பல்ல, இவர்களால் வந்ததல்ல. எனவே அதன் விளைவை நீ சந்திக்கிறாய். நீ அறிவு குறைவாக இருந்தால் உன்னால் அதை மாற்ற முடியாது. நீ அந்த உறுப்பு குறைபாடோடு மாற்றுத்திறனாளியாக பிறந்திருந்தால் அதை மாற்ற முடியாது என்பதுதானே பொருள். அது என்ன தன்னம்பிக்கை அளிக்கக்கூடியது? இது மூட நம்பிக்கையை வளர்ப்பது என்பது மட்டுமல்ல, தன்னம்பிக்கையை தகர்ப்பது. அதில் சில பிள்ளைகள் அழுவதை பார்க்கிறோம்.
ஏனென்றால் நீ அதில் என்ன பண்ண முடியும்? இப்போ முன் ஜென்ம வினை, இதில் நீ மீள முடியாதுன்னு சொல்லிவிட்டால் அது என்ன தன்னம்பிக்கை இருக்கிறது? எப்படி அந்த பிள்ளைகளை நம்பிக்கை ஊட்டி மேலே வளர்க்க முடியும்? இன்றைக்கு குறிப்பாக 10, 11, 12ஆம் வகுப்பு பிள்ளைகளுக்கு, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஒரு பெரிய நெருக்கடியிலே வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றாட ஒவ்வொரு நிமிடத்திலும் ஒரு போட்டி உலகத்தில் அவர்களுக்கு முன்னால் அவர்களுக்கு முடியுமா முடியாதா, அவர்கள் பெற்றோராலும் சுற்றியிருப்பவர்களாலும் ஆசிரியர்களாலும் வைக்கப்படக்கூடிய எல்லையை தொட வேண்டும் என்று விரட்டப்பட்டு வருகிறார்கள். அவர்களுடைய திறன் என்ன? அந்த திறன் வெறும் மதிப்பெண் சாராத பல்வேறு திறன்கள் இருக்குது. ஒரு இசைத்திறன் இருக்கிறது, விளையாட்டு திறன் இருக்கிறது, ஓவியம் இருக்கிறது. இப்படி பல்வேறு பன்முகப்பட்ட திறன்களை மேலே கொண்டு வருவதற்கான கல்வி சூழல் தமிழ்நாட்டில் இல்லை. அப்படிப்பட்ட சூழலில் மார்க் மதிப்பெண் பெறுவது மட்டும்தான் ஒரே எல்லை என்று வைக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு மிகப்பெரிய மன நெருக்கடியில் இருக்கிறார்கள். அப்படி மன நெருக்கடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை அளிப்பது என்பது மிக அடிப்படையான செய்தி. அது ஆசிரியர்கள் தங்களுடைய முன்னெடுத்துக்காட்டாக வாழ்வதன் வழியாக அன்றாட வகுப்பறையில் சொல்லிக் கொடுக்கிற முறையின் கற்பித்தல் முறையின் மூலமாக அது இயல்பாக வர முடியும். அதில் குறைபாடு இருப்பதனாலே நீங்கள் அதற்காக ஒரு ஆளை கூட்டு வந்து பேசுகிறீர்கள், அது கூட பெரிய குறைபாடு இல்லை. அது ஒவ்வொரு பள்ளிகளிலும் நீண்ட காலம் நடப்பது தான். வெளியிலிருந்து சான்றோர்களை அழைத்து பேசுவது, நம்பிக்கை அளிப்பது, உற்சாகம் அளிப்பது என்பதெல்லாம் ஒரு இயல்பாக நடக்கக்கூடியதுதான், தேவையானது தான். ஆனால் இந்த நபர் யார், இந்த நபருடைய பேச்சு என்ன என்பது மட்டுமல்ல. இப்போ அவர் அடுத்தாப்பில் என்ன சொல்கிறார்? பெண்கள், அது பெண்கள் பள்ளி, அது பெண்கள் என்பது அழகை மட்டுமே நம்பி இருக்கக்கூடாது. அதை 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 புரிய வைப்பதற்கு அவர் என்ன சொல்லுவார்? உன் மேலே ஆசிட் அடிச்சிட்டானா என்ன செய்யறது? ஒருத்தன் ஆசிட் அடிச்சிட்டான், அவ்வளோதானா? இப்படி பேசினா என்ன அர்த்தம்? ஆசிட் அடிப்பது சரிங்கிறாரா தப்புங்கிறாரா? ஆசிட் அடிச்சுட்டா என்ன பண்ணுவேன்னு கேட்டால் என்ன அர்த்தம் அது? நீ உன்னுடைய உடல் அழகை தாண்டி மன அழகை, அறிவழகை கவனப்படுத்து என்று சொல்வது வேறு. அதற்கு ஆயிரக்கணக்கான உதாரணங்கள் சொல்ல முடியும். தமிழர்களுடைய முன்னோர்கள் வந்திருக்கிற செய்தியை சொல்ல முடியும். இன்றைக்கே கூட நடந்து கொண்டிருக்கிற இந்த மாற்றுத்திறனாளிகளுடைய ஒலிம்பிக்கில் தமிழ்நாட்டை சேர்ந்த இளைஞர்களே, கால் முடியாதவர்கள், கை முடியாதவர்களெல்லாம் எப்படி வெற்றி பெறுகிறார்கள், அவர்கள் எப்படி உலகத்தினுடைய இந்தியாவினுடைய பெருமையை சேர்க்கிறார்கள், அதுபோல் நீ வளர முடியும், ஊனம் பெரியதல்ல, திருவள்ளுவரே சொல்லியிருக்கிறாரே, ஊனம் என்பது பெரிதல்ல, மன ஊனம்தான் கவனிக்கத்தக்கது, உடல் ஊனம் பெரிதல்ல என்பது அவரே பேசுகிறாரே. அதெல்லாம் சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துவது, நம்பிக்கை ஊட்டுவது என்பதற்கு பதிலாக ஆசிட் ஊட்டிட்டா என்ன பண்ணுவ? இப்படி பேசுகிற நபர் இதோ திடீரென்று ஒரு ஆளை அழைச்சிட்டு வந்து பேசலை. இவர் ஏற்கனவே அவர் என்னென்ன பேசியிருக்கிறார், அவர் என்னென்ன நிகழ்ச்சிகள் நடத்தியிருக்கிறார் என்பதெல்லாம் வீடியோவை கொடுத்து, அவர் என்னை அழையுங்கள் என்று அமைச்சர்களை பார்த்து மனு கொடுத்து, அதிகாரிகளை பார்த்து மனு கொடுத்து, தன்னை விளம்பரப்படுத்தி கொண்டு இதை இப்படி வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் சமூக வலைதளங்களில் அந்த படங்கள் வந்திருக்கிறது. மனோ தங்கராஜோடு, இதே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழியோடு, மா சுப்பிரமணியம் நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியத்தோடு, பாடத்திட்ட குழுவினுடைய தலைவர் லியோனியோடு, அவர் ஒன்றும் ஏதோ ஒரு செல்ஃபி எடுத்துக்கிற கூட்டத்தில் இல்லை, எல்லார்ட்டையும் மனு கொடுத்து பேசுகிறார். மனு கொடுத்து பேசிவிட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றார். அப்படியானால் ஒரு பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கை அளிக்காத, மூட நம்பிக்கை பரப்பக்கூடிய, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை ஒரு சாபமிடக்கூடிய, நீ இவ்வளவுதான், நீ உன்னுடைய முன்ஜன்ம பாவத்துக்கு நீ அனுபவிக்கிற என்று சாபமிடக்கூடிய ஒரு பேச்சை அப்படி ஒரு ஆளை அழைத்து வருகிறார் என்று சொன்னால், அவர் அதற்கு முன்னால் என்னென்ன பேசியிருக்கிறார், என்னென்ன நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார் என்ற ஒரு குறைந்தபட்ச பார்வை தேவையில்லையா? அதெல்லாம் ஏற்கனவே சமூக வலைதளத்தில் இருக்கிறது, அவரே வெளிப்படுத்துகிறார். இந்த செய்தியை எப்படி வெளியே வருகிறது? இந்த மகாவிஷ்ணு என்ற ஆள் தன்னுடைய நிகழ்ச்சியை விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக அந்த பள்ளியினுடைய அனுமதி பெற்றாரா, பள்ளி தலைமை ஆசிரியர் அனுமதி பெற்றாரா இல்லையா தெரியாது, அவர் வீடியோ எடுத்து வெளியிட்டது தான் இது. யாரோ எடுத்ததல்ல. மகாவிஷ்ணுவே தன்னுடைய ஆட்களை அழைத்து கொண்டு வந்து தன்னுடைய அந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் என்பதை பரப்புரை செய்வதற்காக, அதற்கு விளம்பரம் செய்வதற்காக இந்த நிகழ்ச்சியை அவரே ஆள் வைத்து படம் எடுத்து வெளிப்படுத்துகிறார். இல்லை என்றால் நமக்கே தெரியாது. அந்த நிகழ்ச்சி தொடங்குவதற்கு முன்னால் எல்லா விருந்தினர்களையும் அழைத்து ஒரு மரியாதை நிமித்தமாக ஏதோ ஒரு கொடுத்து அவரிடம் பேசுவது போல தலைமை ஆசிரியர் பேசுவது அது செய்தி வந்திருக்கிறது. அதுவும் அவன் மூலமாகத்தான் வந்திருக்கிறது. அதிலே அவன் பேசுகிற போதே ஒரு மிகப்பெரிய அதிகார மையத்திலிருந்து வருகிறோம் என்ற துணியில், என்னை விட்டிங்கன்னா நான் வேறு எதாவது கண்ணாமண்ணான்னு பேசிடுவேன், என்ன பேசணும்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறார். அந்த அம்மா வந்து பிள்ளைகளுக்கு நம்பிக்கை அளிக்கக்கூடிய, உற்சாகம் அளிக்கக்கூடிய, ஊக்கம் அளிக்கக்கூடிய பேச்சு பேசுங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதில் நேரடியாக தலைமை ஆசிரியருடைய பிழை என்பது ஒரே ஒரு இடத்தில்தான். அந்த ஆள் இப்படியெல்லாம் பேசிய பிறகு குறுக்கே அந்த மாற்றுத்திறனாளி ஆசிரியர், தமிழாசிரியர் சங்கர் என்பவர் குறுக்கிட்டு அதனுடைய பிரச்சனைகளெல்லாம் பேசிய பிறகு அவன் தொடர்ந்து அந்த நிகழ்ச்சி நடக்கிறது. நிகழ்ச்சியினுடைய முடிவில் தலைமை ஆசிரியர் பேசுகிறார்.
இவர் பேசிய பேச்சையெல்லாம் மனதில் நிறுத்துங்கள், இதை அப்படியே காதில் வாங்கிட்டு போயிடாதீர்கள், உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றுங்கள் என்று அவர் பேசுகிறார். இதுதான் ஒரு தவறு என்று தலைமை ஆசிரியர் பக்கத்தில் சொல்ல முடியும். ஏனென்றால் மேல் அதிகாரிகளுடைய பரிந்துரையின் பேரில் தான் இந்த மகாவிஷ்ணு உள்ளே வந்திருக்கிறார். ஒரே நேரத்தில் அடுத்தடுத்த காலையில் இந்த பள்ளி, அடுத்தது சைதாப்பேட்டை பள்ளி என்று அவர் பேசியிருக்கிறதற்கான ஏற்பாடு கல்வித்துறை அதிகாரிகள் அனுப்பித்தான் வந்திருக்கிறார். அவர்களுடைய பரிந்துரையின் பேரில் தான். இல்லை என்றால் இவர்கள் தலைமை ஆசிரியர் யாரும் தனியாக செய்ய முடியாது. அப்படியான அதிகாரம் அவர்களுக்கு கிடையாது. இது செய்தவர்கள் மேலே இருக்கக்கூடிய கல்வி அதிகாரிகள். ஏன் கல்வி அதிகாரிகள் செய்ய முடிகிறது? மகேஷ் பொய்யாமொழியோடு அவர் இருக்கிறார். இந்த சன் டிவியில் அவர் வந்து போகிறார். இதெல்லாம் பார்க்கிற போது அரசாங்கத்துக்கு ஒன்றும் சிக்கல் இருக்காது என்று வைக்கிறார்கள். இதற்கெல்லாம் முன்னெடுத்துக்காட்டு உண்டு. ஈரோடு மாவட்டத்தில், கோவை மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில், தனியார் பள்ளிகளில் RSS முகாம்கள் நடப்பது என்பது மிக இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அதெல்லாம் நடப்பது சில பேர் வெளிப்படுத்துகிற போதுதான் வெளியே தெரிகிறது, இல்லை என்றால் இயல்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு RSS தளமாக பள்ளி கல்வித்துறை மாறி நீண்ட காலமாகிவிட்டது. சும்மா பேசி கொண்டிருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல், இந்த பிஜேபி வந்து பூந்துடும், இந்த திராவிடத்தை இந்த திமுக ஆதரிக்கலைன்னா வந்து அதுக்குன்னு முட்டு கொடுக்குற ஆட்கள் பேசிகிட்டு இருக்கிறாங்க தென்னை வாசிகள். உண்மை என்ன? மோடி மாடல் தான் திராவிட மாடல். இப்போ பார்க்குறோமே, இந்த PM Sri என்று அவனுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில் சமஸ்கிருதத்தை திணிக்கிற, நீ பிறப்பால் உயர்வு தாழ்ந்தவன் என்பதை திணிக்கிற, அதை வந்து ஒரு போதனை முறையாக சொல்லக்கூடிய அந்த PM Sri பள்ளியினுடைய பாடத்திட்டத்தில் அந்த PM Sri பள்ளி அந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்தினால் உங்களுக்கு நிதி தருகிறோம் என்று சொல்கிற போது கொள்கை அளவில் ஏற்றுக்கொண்டு MOU என்று சொல்வார்கள், மினிஸ்டர் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது தான் தமிழ்நாடு அரசு. தலைமைச் செயலாளர் அரசாங்கத்தை சார்பில் கையெழுத்து போட்டிருக்கிறார். பிறகு அதனுடைய ஆய்வு செய்வதற்கு ஒரு குழுவை போட்ட பிறகு அது வேண்டாம் என்று சொல்கிறீர்கள். இப்போ எல்லாத்திலும் அப்படி தானே இருக்கிறீங்க. என்ன மோடி மாடலுக்கு மாற்றாக திராவிட மாடல் இருக்குது? இப்போ இதுக்கு முன்னால் அதிமுக ஆட்சியில் என்னாச்சு? மகாராஷ்டிரா மும்பைக்கு பக்கத்துலேருந்து அது என்ன ஒரு தம்மம், கைவல்ய தம்மம், கைவல்ய தம்மம்னு ஒரு நிறுவனத்தை அழைச்சிட்டு வந்து அவர்கள் பள்ளிகளில் யோகா பயிற்சி அளிப்பார்கள், அவர்கள் உடலுக்கும் மனதிற்குமான யோகா பயிற்சி அளிப்பார்கள் என்று அளித்து பள்ளி கல்வித்துறை அவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொண்டது கைவல்ய தம்மம் நிறுவனத்தோடு.
அவர்கள் யோகா என்ற உடற்பயிற்சியையோ அல்லது மூச்சு பயிற்சியையோ மனத்தை ஒருமுகப்படுத்துவது பற்றிய மனப்பயிற்சியை மட்டுமல்லாமல் அத்வைதத்தை சொல்லுகிறார்கள். சமஸ்கிருதத்தினுடைய நூல்கள் தான் உயர்ந்தது என்பதை சொல்கிறார்கள். அவர்கள் பாடத்திட்டத்திலேயே அதை அறிவித்துத்தான் பள்ளி கல்வித்துறையோடைய பேசுகிறார்கள். அதற்கு தமிழ்நாடு அரசு அன்றைக்கு எடப்பாடி அரசு ஏற்றுக்கொண்டது. அவர்கள் இந்த யோகா என்ற பெயராலே அவர்கள் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொன்று, இந்த மதிய உணவு திட்டத்தை அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவது என்ற திட்டத்தில் தமிழ்நாடு அரசு இருக்கிறது. முதலில் என்ன செய்தார்கள்? மையப்படுத்தப்பட்ட சமையல் அங்கிருந்து வண்டிகளில் கொண்டு வந்து பள்ளிகளிலே கொடுப்பது என்று வைத்தார்கள். இப்போது நீதிபதி சந்துரு தலைமையில் இந்த சாதி வேறுபாடுகள் குறித்த அந்த பரிந்துரையிலும் கூட அது இருக்கிறது. அது மிக தவறானது. அந்தந்த பள்ளியில் சூடாக அந்த உணவை கொடுப்பது என்பது, சமைத்து கொடுப்பது என்பதுதான் அந்த பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்திற்கும் சிறந்தது. பல ஊழியர்களுக்கு வேலை வாய்ப்பையும் தரக்கூடியது. மையப்படுத்தப்பட்ட சமையலறை என்பது இதற்கு ஒரு சாதி வேறுபாடை பார்ப்பது என்ற அந்த பிரச்சனைக்கு அது ஒரு தீர்வு அல்ல. சந்துரு சொல்லியிருப்பது மற்ற நல்ல பரிந்துரைகளை அவர் சொல்லியிருந்தாலும் கூட சந்துரு சொல்லியிருக்கிற அந்த பரிந்துரை ஏற்கக்கூடியதல்ல. அது ஏற்கனவே தமிழ்நாடு அரசனுடைய பரிசீலனையில் இருக்கக்கூடியது தான். அடுத்த கட்டமாக என்ன போனார்கள்? கடந்த ஆட்சியில் சென்னை மாநகரத்திலே மட்டும் மாநகராட்சி பள்ளிகளில் இந்த பெங்களூரில் இயங்கக்கூடிய இஸ்கான், இந்த ஹரே கிருஷ்ணா ஹரே ராம் என்று சொல்லக்கூடிய அந்த நிறுவனம், அதனுடைய சமையல் கூடம், அவர்கள் இங்கே வந்து சமைத்து கொடுப்பார்கள் என்று சொன்னார்கள். வந்த உடனே என்ன சொல்லிட்டான், முட்டையெல்லாம் போட முடியாது. அது கூட சரி போகட்டும், அதுக்கு இணையாக அந்த நம்முடைய சைவ உணவை அளித்தால் கூட பரவாயில்லை, சத்து சேர வேண்டும், அவ்வளவுதான். ஆனால் அடுத்து என்ன போனான், நான் பூண்டு வெங்காயம் சமைக்க மாட்டேன். இது ஒரு பிராமணிய வடிவத்திலான சமையல். அதுவும் கூட இன்றைக்கி பிராமணர்கள் பெரும்பாலும் அதை பின்பற்றுவதில்லை, இல்லை பழைய ஆட்கள் அதை பின்பற்றுவார்கள். பூண்டு வெங்காயம் இல்லாத சமையல். பூண்டு வெங்காயம் இல்லைன்னா ஒன்றும் காரம் இருக்காது, அதற்கான சுவை இருக்காது. கிராமத்திலிருந்து ஏழை வீடுகளிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் அதை எப்படி சாப்பிடுவார்கள்? இந்து பத்திரிகை அதற்கான ஒரு ஆய்வு குழுவை அமர்த்தி பெங்களூர் பள்ளியிலேயே இஸ்கான் நடத்தக்கூடிய அந்த பள்ளிகளில், அந்த சமையல் கூடங்களில் அச்சய பாத்திரா என்று அதற்கு பெயர். அந்த அச்சய பாத்திராவினுடைய உணவில் இந்த பூண்டு வெங்காயம் இல்லாததினாலே பிள்ளைகள் சாப்பிடுகிற அளவு குறைந்து இந்த சோகை நோய், இரத்த சோகை நோய் அதிகரித்து விட்டது என்பதை ஆய்வு முடிவாக சொன்னார்கள். இவ்வளவும் இருக்கிறது. அங்கே வந்து அவன் சாப்பாடு போடுற வகையில் உட்காந்துட்டு அந்த சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு ப்ரேயர், அது ஒரு வழிபாடு என்ற வகையில் அவனுடைய ஹரே ராமா ஹரே கிருஷ்ணாவெல்லாம் சொல்லி கொடுத்துட்டுருக்கிறான். ஏன்னா அவன் இலவசமாக உணவு கொடுக்குறான்.
ஏன்னா அவன் சொல்கிறதான அந்த பிள்ளைகள் பாடித்தான் ஆகணும். இப்போ இளம் பிஞ்சுகள் மனதில் வடமொழி ஆதிக்கத்தை, சனாதன ஆதிக்கத்தை, உன் முன்ஜென்ம வினைதான் உனக்கு எல்லாம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்றிருக்கிற ஒரு அவநம்பிக்கையை விதைப்பதற்கான வேலைகளை திராவிட அரசு தொடர்ந்து ஆட்களை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த பிரச்சனை வெளியே வந்ததற்கு பிறகு மகேஷ் பொய்யாமொழி துடிக்கிறார், துள்ளுகிறார். உண்மை அல்ல அது. இப்போது இன்றைக்கு என்ன நடந்திருக்கிறது? இன்றைக்கு இந்த விநாயகர் சதுர்த்தி நாம் நீண்ட காலம் போராடியதற்கு பிறகு இந்த ஓசூரில் இருக்கக்கூடிய டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தமிழர்களை வேலைக்கு எடுக்கவில்லை, அதை எதிர்த்து போராடினோம். தமிழ் தேசிய பேரியக்கம் போராடியது, வேறு சில தமிழ் தேசிய அமைப்புகளும் போராடினார்கள். அதனுடைய விளைவாக நம்மிடம் பேச்சுவார்த்தை நடத்தி டாடா மின்னணு ஆலை நிர்வாகம் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாங்கள் நேர்காணல் நடத்துகிறோம், தமிழ்நாட்டு பிள்ளைகளை வேலைக்கு சேர்க்கிறோம் என்றெல்லாம் செய்தார்கள். அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கு தஞ்சாவூரில் ஒரு நேர்காணல் வைக்கப்பட்டிருந்தது. இந்த காடேஸ்வரராவ அந்த இந்து முன்னணியினுடைய தலைவர் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டார். எப்படி நீங்கள் விநாயகர் சதுர்த்தியில் வந்து அதை வைக்கலாம்? தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய வேலைவாய்ப்பு துறை, மாவட்ட ஆட்சியர் துறை இதெல்லாம் சேர்ந்து நடத்தக்கூடிய அந்த ஏற்பாட்டை இன்றைக்கு நிறுத்தி ரத்து செய்து விட்டார்கள். இது உண்மையா? இது இப்போ தீபாவளி போல, இப்போ பொங்கலை போல அப்படியான ஒரு விழாவாக எல்லா நேரமும் அந்த பிள்ளைகள் வீட்டில் இருக்க போகிறாங்க. அதில் இந்த தேர்வு நடக்கிற நேரம் என்பது ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய நேரம் என்பது அதிகபட்சம் 2 மணி நேரம். அந்த பிள்ளைகள் போயிட்டு வந்துட்டு ஆகாத? அவனுக்கு வேலை கிடைப்பதா இல்லையா, இந்த மண்ணின் மக்களுக்கு வேலையா என்பதை பற்றியெல்லாம் இந்து முன்னணி கவலை கிடையாது. விநாயகர் சதுர்த்தி என்பதை வைத்து அவர் ஒரு அறிக்கை விடுகிறார். அவர் அறிக்கை விட்ட உடனே அடுத்த வினாடி பதறி போய் தமிழ்நாடு அரசாங்கம் அதை ரத்து செய்கிறது அந்த நேர்காணலை. இது என்ன இது? மோடி சொல்றார், இவர் செய்கிறார், அவ்வளோதானே. அருணாச்சலம் சொல்றாருன்னா இவர் நடக்கிறார் மாதிரி சொல்றாரு. ரஜினிகாந்த் வசனம் மாதிரி தான் நடக்குது. காவி மாடல் தான் இந்த கருப்பு மாடல். பேசுகிறீர்கள். சிக்கலில் மாட்டிக்கு வந்த பிறகு இவர் இந்த மகாவிஷ்ணுவை நான் விட மாட்டேன், பார்த்துருவான், என்னுடைய இடத்துல வந்து எங்கால இது பண்ணுறியான்னா ரொம்ப டிராமா போடுறார் இவர் மகேஷ் பொய்யாமொழி. இவர்களுடைய பாடத்திட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறது, இவர்களுடைய பள்ளி முறையில் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக பள்ளி கல்வித்துறையில் இந்த சனாதனம், இந்த வர்ணாசிரமத்தினுடைய ஆட்கள் புகுவது என்பது அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது வந்து வெளியில் வந்ததனாலே தலையிடுகிறோம், நாமும் அதை பேசுகிறோம். ஒவ்வொரு பள்ளியிலும் இது போல பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. விளையாட்டு என்ற பெயராலே நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ நாம் இந்த கிருஷ்ணகிரி பள்ளியை பார்த்தோம்ல, இது ஒரு பிரச்சனை வெளியே வந்ததுக்கு பிறகு NCC camp சட்டவிரோதம் நடந்திருக்கு என்பது வெளியே வருது. ஒரு திறந்த வீடு மாதிரி இருக்குது பள்ளி கல்வித்துறை என்பது. எவன் வேணால் எது வேணாலும் பண்ணலாம்.
இந்த மாதிரியான ஒரு முறையில் ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான் மிகச்சிறந்த கல்வி. அதெல்லாம் இந்த பீகாரையும் உத்தரப்பிரதேசையும் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா எந்த காலத்துலையும் தமிழ்நாட்டினுடைய கல்வி முறை சிறந்தது தான். அந்த மகாவிஷ்ணு என்ன பேசுகிறாரு? குருகுலம் என்பது இருந்தது, அந்த குருகுல கல்வி தான் மிகச்சிறப்பானது. இது என்ன இப்போ பேசுகிறாரா? இந்த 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 அசோக் நகர் பள்ளியில் மட்டும் வந்து பேசுகிறாரா? அவர் ஏற்கனவே இது போல் பேசிய காணொலிகள் உண்டு. அவரே அதை வெளிப்படுத்தியிருக்கிறார், விளம்பரப்படுத்தியிருக்கிறார். தன்னுடைய ப்ரொஃபைலை வெளியிடுறதுக்கு அவர் அதை போட்டிருக்கிறாரு. அதை பார்த்துருக்க மாட்டீங்களா நீங்கள்? அதை பார்க்காம என்ன பண்ணுறீங்க? இதே வார்த்தையை சொல்லுகிறார். நமக்கு வந்து குருகுலங்கள் இருந்தன, அந்த குருகுல கல்வியை இப்படி வெள்ளைக்காரன் வந்து அழித்து விட்டான். குருகுல கல்வி என்பது என்ன? சாதி கல்வி தானே. இந்த பிராமணராக இருக்கக்கூடிய ஆசிரியர் அவர் விரும்புகிற அந்த பிராமண பிள்ளைகள், அவர் விரும்பினார் வேறு ஜாதி பிள்ளைகள், அவர்கள் தான் அனுமதிப்பார். தானே குருகுலம் தங்கி படிக்கிறது. ஒரு அடிமை உழைப்பை செலுத்தி ஒரு பள்ளி கல்வி முறை. இதற்கு எதிராகத்தான் பொதுக்கல்வி என்பது பிரிட்டிஷ்காரர்கள் பகுதியில் வந்தது. நம்முடைய திண்ணை பள்ளி என்பது வேறு, தமிழர்களுடைய தமிழ்நாட்டினுடைய திண்ணை பள்ளி என்பது வேறு, குருகுலம் என்பது வேறு. அவன் குருகுலத்தை பேசுகிறான். திண்ணை பள்ளியிலே கூட வரம்புக்குட்பட்டு சாதி வேற்றுமை பார்த்திருப்பார்கள். குறிப்பாக தீண்டாமைக்கு உட்பட்ட சாதிகளை அனுமதித்திருப்பார்கள் என்பது ஒரு கேள்வி. ஆனாலும் கூட மற்ற சாதிகளிடத்திலே வேறுபாடு பார்க்காமல் இருந்தார்கள் என்ற ஒரு வித்தியாசமாக அதில் உண்டு. குருகுல கல்வி என்பது முற்றிலும் சாதிவாத கல்வி, சாதி பிரிவினை கல்வி. அதைத்தான் ஒரு மாடல் என்பதாக அந்த ஆள் பேசுகிறான் மகாவிஷ்ணு. இது என்ன முறை? இதை இவன் புதுசாக பேசலை. அவர் பேசியிருக்கிற வீடியோலாம் ஏற்கனவே வந்திருக்கு. அதை வச்சு தான் அவர் தன்னுடைய ப்ரொஃபைலை கொடுத்து நான் எப்படிப்பட்டாலும் என்ன வந்து வாய்ப்பு கொடுங்கன்னு அவர் கேட்குறாரு, மனு கொடுக்குறாரு. மனு கொடுக்குற படம் தான் எல்லா இடத்துலையும் வந்திருக்குது. அதுக்கு பிறகு தான் அனுமதிக்கிறீங்க. நீங்கள் மகேஷ் பொய்யாமொழியோடு இருக்கிறார், அவர் அனுமதிப்பார் என்ற நம்பிக்கையில் தான் கல்வித்துறை அதிகாரிகள் அனுமதிக்கிறார்கள். கல்வித்துறை அனுமதிக்கிற பரிந்துரைக்கிற ஆட்களை தான் ஆசிரியர்கள் அழைக்கிறார்கள். எனவே ஒரு தலைமை ஆசிரியரை இடம் மாற்றம் செய்துவிட்டு அவரை தண்டித்துவிட்டு ஏதோ இவர்கள் புனிதராகி விடுவது என்பது மிக கொடுமையான, அதைவிட வன்மமான முறை. எனவே இதில் தொடர்புடைய அதிகாரிகளை தண்டிப்பது என்பது மட்டுமல்ல, மகேஷ் பொய்யாமொழி இதற்கு முன்னால் அதுதானே இப்போ பாண்டியனுடைய ஆட்சி வந்தார். ஒன்று ஒன்று இருக்குதே, ஒன்று ஒன்று இருக்குதே, அப்படியே நினைவில் வரதான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கலாம். திமுக ஆட்சியில் RSS காரர்களுடைய ஆட்டம் என்பது அதிகரித்திருக்கிறது, குறிப்பாக கல்வித்துறையில். இது ஏதோ இவர் வந்து அதை தடுத்துற மாதிரி இப்போ பேசுகிறாரு. எங்கள் இடத்துல வந்து எங்களுக்கு எதிராகவா ஊர்லாம் பேசுறது இருக்குல்ல, சிக்கிக்கிட்ட பிறகு பேசுகிற பேச்சு இது.
எனவே இதில் தமிழ்நாடு கல்வியாளர்கள், தமிழ்நாட்டினுடைய கல்வியாளர்கள் மிக விழிப்பாக இருந்து தமிழ்நாடு அரசை தட்டி கேட்காவிட்டால் இந்த திராவிட மாடல் மோடி மாடலோடு சேர்ந்து தான் இருக்கும். எங்கள்கிட்ட தான் இந்துக்கள் அதிகமாக இருக்கிறார்கள், நாங்கள் தான் இந்துக்களுக்கு அதிகமாக செய்திருக்கிறோம், இப்படி பேசி மோடியை விட நாங்கள் இந்துக்களுக்கு நண்பர்கள் என்று பேசிக்கொள்வதில் தான் இவர்கள் இருக்கிறார்கள். எனவே இந்த அரசிடமிருந்து பெரிதாக முற்போக்கானதை எதிர்பார்க்க முடியாது, இயல்பாக எதிர்பார்க்க முடியாது. நம்முடைய கல்வியாளர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இதில் மாணவ அமைப்புகள் இதில் விழிப்பாக இருந்து தலையிட்டாலே தவிர, ஒன்றொன்றிலும் கவனமாக இருந்தாலே தவிர, நாம் நம்ம ஆசிரியர் அமைப்பு என்றால் சம்பளத்திற்காக மட்டும் போராடுவது என்று இருந்தால் போதாது. அது அடிப்படை தேவை. இன்றைக்கு ஒரு அத்த கூலிகளைப் போல ஆசிரியர்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அந்த உரிமைகளை பாதுகாப்பது என்பது தேவை. ஆனால் கல்வி முறை எப்படி இருக்க வேண்டும் என்பதிலே ஆசிரியர்கள் கவனம் செலுத்தி அதில் விழிப்போடு இல்லை என்றால் இப்படித்தான் நடக்கும். அவர் அனுப்பிவிட்டார், நான் இப்போ பண்ணிக்கிறேன் என்றெல்லாம் பண்ண முடியாது. அந்த ஆள் என்ன பேச போகிறான்னு கேட்கும் போதே அவனுடைய விவகாரம் தெரிஞ்சிருது இல்லை, அப்போதே ஆயிருக்க வேண்டும். ஒரு இங்கிதம் கருதி தலைமை ஆசிரியர் குறுக்கே தலையிட்டு நிறுத்தாமல் இருந்திருக்கலாம். அந்த சங்கர் என்ற ஆசிரியர் அவர் குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளை குறையாக சொல்லியதும் மடு கேவலமான மூடநம்பிக்கைகளை பேசிய பிறகு அவர் கோபப்பட்டு தலையிட்டிருக்கிறார். அவராக தலையிட்டிருக்கிறார் என்பதுதான் இதில் முக்கியமான செய்தி. எனவே எல்லா ஆசிரியர்களும் எல்லா கல்வியாளர்களும் இதில் விழிப்புணர்வோடு இருந்து இதை தடுப்பதுதான் ஒரே வழி. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், காவி மாடலுக்கு திராவிட மாடல் என்பதெல்லாம் மாற்று அல்ல, ஒரே மாடல் தான். காவி மாடலுடைய மோடி மாடலுடைய தமிழ்நாட்டினுடைய பதிப்பு இது, தென்னக பதிப்பு இது, அவ்வளவுதான், சதர்ன் எடிஷன். இதை மக்கள் விழிப்புணர்வாக இருந்து தான் தடுக்க முடியுமே தவிர ஒரு ஆட்டோமேட்டிக்காக திராவிட மாடல்லாம் அப்படியே முற்போக்கு என்பதை கருதி கொண்டிருந்தால் நாம் தான் நம்முடைய இளைய தலைமுறையுடைய எதிர்காலத்தை பாழாக்கி விடுவோம். எனவே அதில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதில் தொடர்புடைய அதிகாரிகள் உடனடியாக தண்டிக்கப்பட வேண்டும். மகேஷ் பொய்யாமொழி மன்னிப்பு கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.